ஸோ நாம் இப்போ எங்கே பார்த்தாலும் டயபெட்டிஸ் டயபெட்டிஸ்ங்கிற மாதிரி எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம டயபெட்டிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம், Doctor Dalmi, naturopathy physician, Swasi nature care ஹாஸ்பிட்டலேருந்து. So இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன? ஸோ டயபெட்டிஸ் அப்படின்னா நம்ம பாடியில் வந்து பேன்க்ரியாஸ்ன்னு ஒரு ஆர்கன் இருக்குது. அந்த ஆர்கன் தான் நம்ம பாடியில் வந்து இன்சுலினை ரிலீஸ் பண்ணும். ஸோ நம்ம சாப்பிட்ற சர்க்கரையை வந்து செல்ஸில் போயிட்டு எனர்ஜியை நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஒன்ஸ் நீங்கள் டயபெட்டிஸ் அப்படின்னு ஃபேஸ் பண்ணுறப்போ நம்ம பாடியில் வந்து இன்சுலின் சரியாக வேலை செய்யாது, சர்க்கரையோட லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுதான் நம்ம ஹை பிளட் சுகர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டயர்ட்னஸ் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருப்பீங்க, ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், ரொம்ப தாகம் எடுக்கும், உங்களோட வாயெல்லாமே ரொம்ப வறண்ட மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, விஷன் ரொம்ப புவராக இருக்கும், அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் ஆகுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சில பேருக்கு அடிபட்டு புண்ணு வந்துச்சுன்னா சீக்கிரமாக ஆறாமல் கூட இருக்கலாம். இதெல்லாம் நம்ம பாடியில் கொடுக்குற சிக்னல்ஸை வச்சு நீங்கள் கூட தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன ரீசன்னால் நமக்கு அதிகமாக டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வரதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதிகமாக பார்க்குறீங்கன்னா இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறமா ஓவராக சாப்பிட்றது, ஓவர் ஈட்டிங், நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸு, ஸ்வீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் ஆயில் ஃபுட்ஸு, அப்புறம் பேக்கரி ஃபுட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜெனட்டிக்னாலையும் நமக்கு வரும். நம்ம அம்மா அப்பா கிட்ட இருந்து கூட நமக்கு வரலாம். மெயின் மேஜர் ஃபேக்டர் அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கும் டயபெட்டிஸ் வந்து வர்றதுக்கு மேஜர் ரீசன். ஸோ நம்ம டெஸ்ட் வந்து எப்பப்போ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். டெஸ்ட்டு வந்து எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எஃபிஎஸ் அண்ட் பிபிபிஎஸ் வந்து பார்க்குறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் எஃபிஎஸ் வந்து செக் பண்ணிக்கணும். சாப்பிட்டு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஹெச்பிஏஒன்சி வந்து நீங்கள் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் அண்ட் லைஃப் ஸ்டைல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம என்னதான் ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணிட்டாலும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான் இந்த டிசீஸ்க்கான மெயின் ஹீரோ. ஸோ இதில் வந்து நீங்கள் ஃப்ரைட் ஃபுட்டு, மைதா, பேக்கரி ஐட்டம்ஸு, ரொம்ப ஆயிலாக இருந்து சேர்த்துக்கிற ஃபுட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்க கூடாதுங்கிற பட்சத்தில் மெயினாக நீங்கள் என்னென்ன ஃபுட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நிறைய வேக வைத்த காய்கள் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மில்லட்ஸில் வந்து திணை மில்லட்ஸ், ஃபாக்ஸ்டைல் மில்லட்ஸில் நீங்கள் ரைஸாக செஞ்சு இல்லை கஞ்சியாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எவ்ரிடே வந்து தேர்ட்டி மினிட்ஸ் உங்களோட லைஃப் ஸ்டைலில் வந்து ஒர்க் அவுட் இருக்கணும். அது வந்து எக்ஸசைஸாக இருக்கலாம், இல்லைனா யோகா, இல்லைனா மூச்சு பயிற்சி, தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் யோகாவில் ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு யோகா ஆசனா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து வஜ்ராசனா அண்ட் மண்டுகாசனா. ஸோ இந்த ரெண்டு ஆசனாஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களோட டயபெட்டிஸ் லெவல், அதாவது உங்களோட சர்க்கரை அளவை வந்து குறைச்சி தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, like family problem or financial ப்ராப்ளமாக இருக்கப்போ நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுறது, தியான பயிற்சி பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இது கூட ப்ராப்பர் ஸ்லீப் வந்து ரொம்பவே important. Seven to eight hours sleep வந்து எவ்ரிடே இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ நம்ம டயபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறப்போ என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கிட்னி ப்ராப்ளம் ஆகும், அதாவது kidney failure or kidney damage. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக்கான சான்சஸ் கூட இருக்குது, ஐ ப்ராப்ளம் வரும், அப்புறம் வந்து நர்வஸ் கூட டேமேஜ் ஆகலாம். ஸோ இதனால தான் நம்ம வந்து ரெகுலர் செக்கப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து மேஜராக ஒரு டிப் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது எடுத்துக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த ஜூஸ் வந்து மெயினாக எடுத்துக்கிறப்போ நம்மளோட இன்சுலினை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் அப்புறம் வந்து குடல் வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது என்ன ஜூஸ் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, பாவக்காய் ஜூஸ் தான். ஸோ இந்த பாவக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ஸ்மால் சைஸ் பாவக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. சீட்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் வந்து வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் வந்து எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அப்படியே உங்களோட சுகர் லெவல் வந்து கம்மியாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபைனலாக வந்து டிப்ஸ் அண்ட் மோட்டிவேஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. டயபெட்டிஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. நீங்கள் ப்ராப்பராக ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணாலே போதும். த்ரீ டிப்ஸ் வந்து சொல்கிறேன். உணவு கண்ட்ரோல் இருக்கணும், டெய்லி மூமெண்ட்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறமா ரொம்ப ஹாப்பியாக இருங்க. இது இருந்தாவே நம்மளோட டிசீஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங். இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் நம்ம பார்க்கலாம்.